நான் கடவுள் திரைப்படம் மூலம் வில்லனாக மிரட்டியவர். மொட்டை தலை, கருப்பு நிறம், கரடு முரடான முகம், பழைய புல்டோசருக்கு நீண்ட நாட்களாக ஆயில் போடாமல் சீசான இன்ஜின் போன்ற ஒரு குரல் வளம் போன்ற நெகட்டிவான விஷயங்கள் அனைத்தையும் சினிமாவில் பாசிட்டிவாக மாற்றி காட்டி சாதித்த மாபெரும் நடிகர் ஸ்டண்ட் மாஸ்டர் நான் கடவுள் ராஜேந்திரன் அவர்களின் வரலாறை காணலாம். வில்லன் நடிகராக சினிமாவில் அறிமுகமாகி Comedy நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் சினிமாவில் சாதித்த நடிகர் நான் கடவுள் ராஜேந்திரன் அவர்கள் 1957ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி தூத்துக்குடியில் பிறந்தார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற கனவோடு வந்த அவர் ஆரம்ப காலத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் உதவியாளராக பல திரைப்படங்களில் பணியாற்றினார். கிட்டத்தட்ட 500 திரைப்படங்களுக்கு மேல் ஸ்டண்ட் டபுளாக அவர் பணியாற்றியுள்ளார். தென்னிந்திய மொழிகளில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் அவர் ஸ்டண்ட் டபுளாக பணியாற்றியிருக்கின்றார். தமிழ் சினிமாவின் மிக பெரும் இயக்குநராக இருப்பவர் இயக்குனர் பாலா அவர்கள் மூலம் 2003ஆம் ஆண்டில் வெளியான பிதாமகன் திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். ஆனால் சிறு கதாபாத்திரமாக இருந்தாலும் அது முக்கியமான கதாபாத்திரமாக இருந்தது. அதன் பிறகு 2009ஆம் ஆண்டு இயக்குனர் பாலா இயக்கி ஆர்யா கதாநாயகனாக நடித்த நான் கடவுள் திரைப்படத்தில் முக்கியமான வில்லன் இடத்தில் நடித்தார். இதற்கு முன்பு நம்பியார், அசோகன் போன்ற எத்தனையோ வில்லன் நடிகர்களை ரசிகர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனந்தராஜ், ரகுவரன், ராதாரவி இவ்வாறு தமிழ் சினிமாவில் எத்தனையோ முகங்கள் பார்த்திருந்தாலும் வில்லத்தனத்தில் இவர் உருவத்தை பார்த்தவுடன் தேட்டரில் ஒரு பதற்றம் வந்தது உண்மை. அந்த அளவுக்கு மிகவும் கொடூரமான ஒரு வில்லனாக தன் தோற்றத்திலே இயல்பாக அவர் இருந்தாலும் நான் கடவுள் படத்தில் இயக்குனர் பாலா அவர்கள் இவரை திறம்பட பயன்படுத்தியிருப்பார். அந்த படத்தில் இவரை விட்டால் வேற ஒரு வில்லன் போட்டிருந்தால் கூட இவ்வளவு அழுத்தமாக வந்திருக்குமா படம் என்பது ஆச்சரியம்தான், சந்தேகம்தான். ஆனால் அதற்கு பொருத்தமான கொடூரமான வில்லனாக நான் கடவுள் படத்திலேயே முத்திரை பதித்தவர். அந்த திரைப்படத்தில் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தொடர்ந்து பல திரைப்படங்களில் அவர் நடிக்க தொடங்கினார். அதற்கு முன்பு அவர் இளைஞராக இருந்த காலத்திலேயே சிறு சிறு வேடங்களில் ஸ்டண்ட் மாஸ்டராகவும் கேரக்டராகவும் நடித்திருக்கின்றார். 1991ஆம் ஆண்டு ருத்ரா திரைப்படத்திலும் திருமதி பழனிசாமி, அமரன், தம்பி ஒண்டாட்டி போன்ற திரைப்படங்களிலும் அவர் சிறு சிறு வேடங்களில் நடித்திருக்கின்றார். அதேபோன்று ஜென்டில்மேன் திரைப்படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் உதவியாளராகவும் 1995ஆம் ஆண்டு புதிய ஆட்சி என்ற திரைப்படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர் உதவியாளராகவும் நடித்திருக்கின்றார். 2003ஆம் ஆண்டு லேசா லாசா என்ற திரைப்படத்தில் தேவாவின் நண்பனாக நடித்திருக்கின்றார். பிதாமகன் திரைப்படத்தில் சிறை கண்காணிப்பாளர் கதாபாத்திரத்தில் நடித்தார். இவ்வாறு 1991ஆம் ஆண்டிலிருந்தே சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்துதான் வந்திருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு தொட்டி ஜெயா திரைப்படத்தில் சிம்பு நடித்த திரைப்படத்தில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு தலைமகன் திரைப்படத்திலும் தோன்றினார். நான் கடவுள் திரைப்படத்துக்கு பிறகு அவருடைய சினிமா கேரியர் புகழின் உச்சிக்கே சென்றது. எந்த சினிமா உலகத்திலும் தமிழ் சினிமா மட்டுமல்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற அத்தனை மொழிகளிலும் இவர் போன்ற ஒரு கொடூரமான வில்லனை மக்கள் பார்த்ததில்லை. மேக்கப் போட்டு கெட்டப் மாற்றி உருவத்தை மாற்றுவார்கள். அப்படித்தான் பல திரைப்படங்களில் நடந்திருக்கிறது. இவருக்கு எந்த வேலைப்பாடும் செய்யவே தேவையில்லை, கெட்டப் மாற்ற தேவையில்லை, மேக்கப் வலுவாக போட தேவையில்லை. இயல்பாகவே ஒரு வில்லனுக்கான அத்தனை தோற்றத்திலும் அவர் இருந்தார். அதனாலேயே அவருக்கு பாசிட்டிவாக சினிமாவில் சாதிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அமைந்தது. 2007ஆம் ஆண்டு தீநகர் என்ற திரைப்படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு கந்தக்கோட்டை போன்ற திரைப்படத்தில் நடித்தார். இவைகள் அனைத்தும் சிறு சிறு கதாபாத்திரங்களாக நடித்தார். அதாவது கிபி கிமு என்று சொல்வது போல் நான் கடவுள் திரைப்படத்துக்கு முன்பு, நான் கடவுள் திரைப்படத்துக்கு பின்பு என்று இவருடைய சினிமா வாழ்க்கையை பிரிக்கலாம். இவ்வாறு நான் கடவுள் திரைப்படத்தில் நடிப்பதற்கு முன்பு இத்தனை படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்திருக்கின்றார். நான் கடவுள் திரைப்படம் நடித்த பிறகுதான் அவர் மிகப்பெரிய நடிகராக உயர்ந்தார். சிறந்த வில்லன் நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதும் அவர் பெற்றுள்ளார். அதேபோன்று சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதுக்கும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். அந்த அளவுக்கு அந்த திரைப்படத்தில் பாலா அவர்கள் அற்புதமாக நடிக்க வைத்திருப்பார். அதன் பிறகு 2010ஆம் ஆண்டு பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படத்தில் நடித்தார். கொடூரமான வில்லனாகவே பார்த்த மக்களுக்கு இவர் எப்படி Comedy செய்வார் என்ற சந்தேகம் எழும். ஆனால் ஒரு Comedy நடிகராகவும் தன்னை மாற்றி நிரூபித்தவர். Bas endra baskaran திரைப்படத்தில் Comedy கதாபாத்திரத்திலும் அவர் நடித்த பிறகு தொடர்ந்து அவர் பல Comedy கதாபாத்திரத்தில் நடித்தார். அதையும் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்று அவர் வில்லனாக நடித்தால் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் போல அந்த அளவுக்கு காமெடியிலும் தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்தும் வருகின்றார். 2010ஆம் ஆண்டு பாணா காத்தாடி, உத்தமபுத்திரன், மிளகா, தம்பி அர்ஜுனா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு இளைஞன், ரவுத்திரன், தம்பிக்கோட்டை, வேலாயுதம், அம்புலி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். சில நடிகர்கள் வில்லனாகவே பயணிப்பார்கள்.
சில நடிகர்கள் Comedy நடிகராகவே பயணிப்பார்கள். ஆனால் இவர் வில்லனாக நடித்தார். பிறகு Comedy நடிகராக நடித்திருந்தாலும் இடையிடையில் பல திரைப்படங்களில் வில்லனாகவும் நடித்து கொண்டு வந்தார். 2012ஆம் ஆண்டு மதகஜராஜா திரைப்படத்தில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு சமர், கண் பேசும் வார்த்தைகள், சிங்கம் 2 ஆகிய படங்களிலும் பட்டத்து யானை, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ராஜா ராணி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, மாயை போன்ற மிகப்பெரிய ஹிட்டான திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். 2014ஆம் ஆண்டு காதல் சொல்ல ஆசை, ஐந்தாம் தலைமுறை, சித்த வைத்திய சிகாமணி, விலாசம், திருடன் போலீஸ், வெள்ளைக்காரத்துறை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதே போன்று 2015 பல திரைப்படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு, 2017, 2018 என தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த ஆண்டுகளில் மிகப்பெரிய பிஸியான நடிகராக தமிழ் சினிமாவில் அவர் தன்னை நிரூபித்தார். தமிழ் சினிமாவில் தனி முத்திரையும் பதித்தார். அதேபோன்று மலையாளத்திலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். 1999ஆம் ஆண்டு டோக்கியோ நகரத்திலே விசேஷங்கள் என்ற திரைப்படத்தில் குண்டராக நடித்திருக்கிறார். 2001ஆம் ஆண்டு ரண்டம் பாவம் திரைப்படத்தில் குண்டராக நடித்துள்ளார். 2002இல் தாண்டவம், 2016இல் சிவபுரம், 2018ஆம் ஆண்டு தெருவிளக்குகள், 2019ஆம் ஆண்டு காதல் அதிரடி நாடகம், கமலா போன்ற பல மலையாள திரைப்படங்களில் நடித்தார். அதே ஒன்று தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். 2004ஆம் ஆண்டு லட்சுமி நரசிம்மர், குடும்பா சங்கர், சகியா போன்ற திரைப்படத்திலும், 2005ஆம் ஆண்டு ஸ்ரீ, 2006ஆம் ஆண்டு கித கிதாலு, 2007ஆம் ஆண்டு அதிதி, 2018ஆம் ஆண்டு சலோ, 2019ஆம் ஆண்டு சிக்கடி காடிலோ சித்த கொடுது, 2022ஆம் ஆண்டு சம்மதமே F3, 2023ஆம் ஆண்டு வால்டேர் வீரையா, ஐயா, விமானம் ஆகிய திரைப்படங்களிலும், 2024ஆம் ஆண்டு பாக் என்ற திரைப்படங்களில் நடித்தார். அதே ஒன்று கன்னடத்திலும் 2010ஆம் ஆண்டு நாயகா என்ற திரைப்படத்திலும், 2017ஆம் ஆண்டு கோலாரா என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் ஹிந்தி திரைப்படத்திலும் அவர் நடித்திருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு இன்சான் என்ற திரைப்படத்திலும், 2008ஆம் ஆண்டு கஜினி இந்தி பதிப்பிலும் நடித்திருக்கின்றார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாது இந்திய மொழியில் உள்ள அனைத்து திரைப்படங்களிலும் நடித்து தன்னை ஒரு சிறந்த நடிகராக நிரூபித்து உயர்ந்து நடிப்பவர் திரு நான் கடவுள் ராஜேந்திரன் அவர்கள். மொட்டை ஓட்டு தொடர்ந்து நடித்து கொண்டிருப்பதால் அவருக்கு மொட்டை ராஜேந்திரன் என்ற பெயரும் இப்போது பிரபலமாகி விட்டது. ஸ்டன்ட் மாஸ்டர் உதவியாளராக அவர் வாழ்ந்த காலத்தில் பல கஷ்டங்களை அவர் பட்டிருக்கிறார். பொருளாதார ரீதியாக பல கஷ்டங்கள் பட்டுதான் அவர் சினிமாவில் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார். நான் கடவுள் திரைப்படத்தில் நடித்த பிறகு மிக குறுகிய காலத்திலேயே சினிமாவில் புகழின் உச்சம் தொட்டுவிட்டார். குறுகிய காலத்திலே அதிகமான திரைப்படங்களும் அவர் நடித்து விட்டார். இன்று தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்களில், வில்லன் நடிகர்களில், Comedy நடிகர்களில் முக்கியத்துவம் பெற்ற நடிகராக திரு நான் கடவுள் ராஜேந்திரன் அவர்கள் உயர்ந்திருக்கின்றார். மீண்டும் ஒரு சினிமா சாதனையாளரின் வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.